அஸ்லாம் வலைக்கும் மக்களே நம்ம பிஸ்மின் நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுத்தாணி மட்டி தான் பொதுவாக நம்ம ஃபங்க்ஷனில் இருக்க நடக்கும்போது இல்லை ஃபங்க்ஷன் ஏதாவது வரும்போது நம்ம வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம முழுத்தானி மட்டை பவுடர் யூஸ் பண்ணுவோம் ஸோ அதிலே நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் ஸோ அப்படிப்பட்ட முழுத்தானி மட்டியை நம்ம ரெகுலர் சோப்பாக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கு நிறைய பெனிஃபிட் வந்து கிடைக்குது ஸோ பொதுவாக முல்தானி மட்டி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் உள்ள முகப்பருக்கள் வந்து நம்மளுக்கு வந்து குறையும் நம்ம ஃபேஸில் எண்ணெய் தண்ணி நம்மளுக்கு ஷைனிங்காக வந்து அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டீப் டீப்சிங் பண்ணும் ரொம்ப எனக்கு எனக்கு ஓவர் ஸ்வெட் ஆகுறதுனால எனக்கு வந்து ரொம்ப அழுக்காக டக்குன்னு இருக்கு அப்படின்னா நீங்கள் முன்தானே மட்டும் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டீப் கிளென்சிங் வந்து கொடுக்கறதுனால உங்கள் ஃபேஸ் ரொம்பவே பளபளப்பாக இருக்கும் ஸோ இது வந்து நம்மளுக்கு ஆயுர்வேதிக் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே வந்து இருக்காது ஸோ இந்த மில்ட்டானி மட்டும் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது